அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற recipe என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான சிம்பிளான ஒரு chutney recipe தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்போவும் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி தக்காளி தேங்காய் இல்லாமல் சட்னி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த சுவையான சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெயில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து சாப்பிட்ற அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு மூணு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக மூணு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. இப்போ வரமிளகாவும் பூண்டும் லேசாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதையும் அந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ சட்னியை மிக்சிங் பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் இதில் ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெயில் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை தாளித்து நீங்கள் சட்னியில் கொட்டிட்டீங்கன்னா நல்ல சுவையான பொட்டுக்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த சட்னியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.